Prabin கன்னியாகுமரியிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் புதுசாக கட்டடம் கட்டியதாக இருந்தால் அதற்கான கட்டிட வரைபட அனுமதி வாங்கக்கு நீங்கள் இனி எங்குமே அலைஞ்சு தெரிய தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டாலின் முகாம் நடைபெறுது. இந்த முகாமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் விண்ணப்பம் பண்ணால் போதும், வித்தின் ஃபோர்ட்டி ஃபைவ் டேஸுக்குள்ளாலே உங்களோட கட்டிட வரைபட அனுமதி கிடைக்கும். ஸோ இதுக்கு என்னெல்லாம் தகுதின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தகுதியும் கிடையாது. ஆனால் இதுக்கு தேவையான டாக்குமெண்ட் எல்லாம் தேவைப்படுது. அது என்னெல்லாம் டாக்குமெண்ட்டுன்னு சொல்லிட்டு தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கட்டிட வரைபடம், அதற்கான அந்த இது இருக்கணும், கட்டிட வரைபடம் இருக்கணும். செகண்ட் பார்த்தீங்கன்னா அதற்கான உரிமை சான்று இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதற்கான பட்டா சிட்டா அடங்கல் நகல் இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிலப்பகுதி அனுமதி நகல் இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏ படிவம், பி படிவம், சி படிவம், இந்த மூணுமே இருக்கணும். மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நான் அஞ்சு ஆவணங்கள் தேவைப்படும். ஒன்று, ரெண்டு, மூணு, அஞ்சு ஆவணம். இந்த அஞ்சு ஆவணங்களையும் நீங்கள் நேராக எடுத்துகிட்டு உங்களுடைய நியரஸ்ட்டாக இருக்கிற உங்களுடைய ஸ்டாலின் முகாமில் கொண்டு போய் நீங்கள் விண்ணப்பம் பண்ணால் போதும், வித்தின் ஃபோர்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளால உங்களுக்கு கிடைக்கும்.